வணக்கம் இது தமிழ்கொரலில் இன்சரப் பண்ணியிருக்கான இன்றைக்கு இன்னமோடு இணைந்து இருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிக்கையாளர் மற்றும் அரசியல் திறன் ஆய்வாளர் ஐயா திருமதி ஆர் மணி அவர்கள் சார் வணக்கம் சார் நீங்கள் கேட்குற கேள்வி ஆர்எஸ்எஸ் இப்போ எப்படி வந்து இதை அலோவ் ஆல்சோ வெரி பிக் கொஸ்டின் ஏன்னா இந்த ஸ்ட்ரக்சர் டிஸ்டர்ப் ஆகுறது ஆர்எஸ்எஸுக்கே டிஸ்டர்ப் ஆகுதுன்னா அவங்க எப்படி இதை அலோவ் பண்ணுவான் அது அவங்களுடைய

எடிட்டோரியல வந்து இப்போ காஸ்ட் சென்சஸ் எடுக்கும்போது நோ காஸ்ட் ஆப்ஷன் நீ கொடுப்பியா அல்லது மேண்டேட்ரியா இப்போ ஏன் ஜாதியை நான் சொல்ல விரும்பலை அதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்போ அந்த பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க பிகாஸ் எனி காஸ்ட் ரிசர்வேஷன் ஆர் அதாவது வந்து காஸ்ட் சென்சஸ்ன்றதே வந்து ஒரு வியூ என்னன்னா வந்து காஸ்ட் சென்சஸ்ன்றதே வந்து காஸ்ட்டு டிவிஷன்ஸை பர்பச்சுவேட் பண்ணக்கூடியது காஸ்ட்டுன்றது வந்து மாடர்ன் டே வேர்ல்டில் ஒரு பேட் வேர்டு சந்தேகமே கிடையாது பட் வேறு வழியில் ரிசர்வேஷனுக்காக நம்ம அதை வச்சிருக்கோம் இப்போ நீ காஸ்ட் சென்சஸ் எடுக்கும்போது இந்த நம்பர்ஸ் வரும்போது ஃபார் எவர் ஃபார் ஏஜஸ் ஃபார் மெல்லினா யூஆர் என்ட்ரன்சிங் த காஸ்ட் ஹைராக இருக்கி ஸோ காஸ்ட்டுன்றதை வந்து நீங்கள் வந்து ஃபார் ஏஜஸ் அண்ட் ஃபார் யூ ஆர் பெர்பச்சுவேட்டிங் ஸோ இட்ஸ் அகேன்ஸ்ட் சிவிலைசேஷனல் நாம்ஸ் ஸோ ஒய் ஷுட் ஐ சே மை காஸ்ட் இப்போ நான் என் ஜாதியை சொல்ல விரும்பலைன்னா எனக்கு அந்த ஆப்ஷன் இருக்கா வில்இ கிவ் மி அ சாய்ஸ் இல்லை நீ மேண்டேட்ரியா நீ எனக்கு சொல்லிதான் அவனை அப்படி ஒன்று எனக்கு தெரிஞ்சு நீ என்னை கம்பல் பண்ண முடியாது சரி ஒருத்தனுக்கு ஜாதி தெரியல அவங்க தான் என்ன அல்லது ஜாதி இருக்குது அவன் சொல்ல விரும்பலை ஐ ஐ திங்க் இட் இஸ் மை இட் டெனிகிரேட்ஸ் மை டிக்னிட்டி இஃப் யூஆர் ஆஸ்கிங் மை காஸ்ட் இட் இஸ் நீ வந்து ஒரு நண்பனிடம் உங்கள் ஜாதியை கேப்பியா ஆர்குமெண்ட் வருது அப்படி இருக்கும்போது நீ வந்து காஸ்ட் என்பதே மனிதத்தன்மைக்கு எதிரானதுன்னு போது இட்ஸ் அகேன்ஸ்ட் சிவிலைசேஷனல் நார்ஸுன்னு போது நீ வந்து காஸ்ட் எனுமரேஷனுக்கு வரும்போது அந்த ஆப்ஷனை நீ ஒரு இண்டிவிஜுவலுக்கு கொடுப்பியா வெதர் will பி அன் இண்டிவிஜுவல்ஸ் சாய்ஸ் இந்த கேள்வி வருது வாட் இஸ் த அப்ஜெக்டிவ்ங்கிற கேள்வி இருக்கு எக்ஸாக்ட்லி ஒரு பண்ண போறீங்க பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷனை கூட்ட போறீங்களா இல்ல எஜுகேஷன்ல இருந்து எம்ப்ளாய்மெண்ட்ல இருந்து அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதி பண்ண போறீங்களா ஃபார் வாட் அப்படிங்கிற கொஸ்டின் இருக்கு இல்ல அந்த இடம் தான் ஆமா நேச்சுரலி இப்போ நாங்க வந்து ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சிட்டு என்ன பண்ணப் போறோம் டாக்ட்ரின் ஆஃப் நெசசிட்டின்னு வாங்க ஃபார் வாட் சரியான கேள்வி அப்ஜெக்டிவ் என்ன இந்த மேமத் எக்ஸசைஸோட அப்ஜெக்ட் விச் இஸ் வெரி ஃபார் திஸ் கவர்மெண்ட் ஃபார் திஸ் கவர்மெண்ட்

ஃபார் எவர் மெயின்டைன் தி பிராமனிக்கல் ஹெகமனி ஓவர் த ஹிந்து சொசைட்டி வாட் இஸ் தி அப்ஜெக்டிவ் இந்த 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 எக்ஸசைஸோட அப்ஜெக்டிவ் என்ன நம்பர் ஒன் த ட டூ அன் அப்ஜெக்டிவ் விச் இஸ் ஸோ கம்பல்சன் ஆக்சுவலாக இதை எடுக்கிறதே எனக்கு வந்து என்னுடைய பார்வையில் வந்து இட்ஸ் ஐ ஆம் நாட் அகேன்ஸ்ட் திஸ் சர்வே ஓப்பனாக சொல்லிடுறேன் பட் இதை எடுக்கிறதுன்றது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்னு எனக்கு தோணுது இட்ஸ் இட்ஸ் கோயிங் டு பி ஹெர்குலியன் டாஸ்க் பிகாஸ் சயின்ஸ் இஸ் மச் இன்வால்வ்டு சயின்ஸ் த சென்ஸ் ஹியூமனிட்டிஸ் அண்ட் சயின்ஸ் மச் இன்வால்வ் த ரோல் ஆஃப் அந்த்ரபாலஜிஸ் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் தேர் மச் மச் இன்வால்வட் இன் தி இன் இட் நீ முதல்ல லிஸ்ட் எடுக்கணும் நாலு லட்சம் ஜாதி லிஸ்ட்டு நீ எப்போ எடுக்க போகிறேன் எடுத்தேன் கவுத்துன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க எப்படி பண்ணுவ அந்த அப்ஜெக்டிவ் டர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ் என்ன என்னத்துக்காக நீங்கள் சொல்கிற மாதிரி அப்ஜெக்டிவ் என்ன டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ் என்ன ரோல் ஆஃப் ஆந்த்ரோபாலஜிஸ்ட் என்ன இப்போ எப்படி செய்ய போகிற எவ்வளோ நாளைக்குள்ளே செய்ய போகிறேன் என்ன ட்ரைனிங் நீ என்னமேட்டர்ஸுக்கு கொடுக்க போகிறேன் அதர் சென்சஸ்க்கு வந்து என்ன ட்ரைனிங் வந்து வேற இந்த இதுக்கான ட்ரைனிங் வேறு இது நம்ம பண்ணதே இல்லை தொண்ணூத்தஞ்சு வருஷமால வெள்ளக்காரம் பண்ணான் ஆக்சுவலாக அந்த டேட்டா நமக்கு கையில் இருக்கணும் அவன் எப்படி பண்ணான்னு யாராவது பா கண்டுபிடிச்சாங்கன்னா இன்றைக்கி ரிசர்ச்சர்ஸ் போனாங்கன்னா ஐ திங்க் இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா லைப்ரரிஸ் இந்தியா இந்தியா லைப்ரரி பிரிட்டனில் இருக்கக்கூடிய கவர் இந்தியாவில் இந்தியன் லைப்ரரி அல்லது இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய இந்தியன் கவர்மெண்ட்டோட டாக்குமெண்ட்ஸ் ப்ரீ பிரிட்டிஷ் பீரியட் இல்லையா அது வந்து ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் பீரியடு தேர்ட்டி ஒனில் வந்து மோடி இப்போ எப்போ யார் என்ன தெரியல நைன்டீன் தேர்ட்டி ஒனில் எப்போ ஆரம்பித்து எப்போ முடிச்சானுங்க நைன்டீன் தேர்ட்டி ஒன் காஸ்ட் சென்சஸோட சாலியன்ட் ஃபீச்சர்ஸ் என்ன ஏன்னா இவன் எப்போ ஆரம்பிக்கிறான் ஐ திங்க் இந்த ஃபர்ஸ்ட் சென்சஸ் வாஸ் எயிட்டீன் எயிட்டி ஒன் இல்லையா

சென்சார் சென்சார் கமிஷனரோ அல்லது பாப்புலர் ஏதோ ஒரு பேர் அந்த டெசிக்னேஷன் தட் ஆஃபீஸர் ஐ திங்க் இஸ் நேம் ஆஸ் ஹண்டர் என்னமோ எனக்கு தெரிஞ்சு அவன் எப்படி பண்ணான்றத வளவன் நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும் எனக்கு தெரிஞ்சு சம்படி ஹாஸ் ரிசர்ச் அதாவது வந்து நைன்டி ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னால் இதை எப்படி பிரிட்டிஷர்ஸ் கேரிட் அவுட் ஏன்னா அவன் ஃபோர் தௌசண்ட் அண்ட் ஆடு காஷ் கையில் எடுக்கிறான் டுவெண்டி செவன் இந்தியா பாகிஸ்தான் பங்களாதேஷ் எல்லாம் சேர்ந்த இந்தியா இது ஸோ நைன்டீன் சென்சஸை அவங்க எப்படி எடுத்தாங்க எப்போ ஆரம்பித்து எப்படி முடித்தாங்க வாட் வாஸ் ரோல் ஆஃப் ஆந்த்ரபாலஜிஸ்ட் இந்த நாலாயிரம் கம்யூனிட்டிஸ் அவங்க எப்படி எடுத்தான் அப்போ என்ன டிஃபிகல்டிஸ் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க எந்த பீரியட்ல டியூரிங் ஹ ஹோ மச் டைம் இவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து அந்த ஓல்டு லிட்ரேச்சரை பார்க்கணும் ஐ திங்க் சம் ரிச ரிச இப்போ ரிசர்ச் சம் ஆன்சர் ஸ்ட்ரீட் ஒன்று ரெண்டாவது மன்மோகன் சிங் பீரியடில் டூ தௌசண்ட் லெவனில் எடுத்த சோஷியோ எக்கனாமிக் சர்வே இருக்கு இல்லையா அதில் நிறைய டேட்டா இருக்குன்றான் இன்ஃபேக்ட் ஐ வாஸ் ரீடிங் எஸ்டே அதில் வந்து என்ன சொன்னால் இந்த இந்த ப்ராசஸை ஈஸியாக பண்ண முடியும் ஏன்னா அந்த டேட்டாவை நம்ம கையில் எடுத்துக்கலாம் விச் இஸ் குவாய்ட் லாஜிக்கலி கரெக்ட் சென்சிபிள் பட் எனக்கு தெரிஞ்சு முதல்ல நம்ம வே அவுட் டு விசிட் ரீவிசிட் நைன்டீன் தேர்ட்டி தேர்ட்டி ஒன் சென்சஸ் அது ஹண்ட்ரட் இயர்ஸ்லாம் வந்து ரிசர்ச்சஸ் தான் பண்ணணும் எப்படி பண்ணாமல் அவன் அப்போ என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸை அவங்க ஹேண்டில் பண்ணாங்க இந்த ஓல்டு மீடியா கிளிப்பிங்ஸ்லாம் கூட இருக்கும் இப்போ ஹிண்டு மாதிரியான பேப்பர்ஸில் வந்து ஹண்ட்ரட் இயர்ஸ் அவங்க எல்லாம் கொலாபரேட் இது பண்ணி வச்சுருக்காங்க டிஜிட்டலைஸ் பண்ணி வச்சுருக்காங்க ஐ மீன் அதே மாதிரி டைம்ஸ் ஆஃப் இண்டியாவில் இருக்கும் சில இப்போ ஏன்னா இருக்க பேப்பர்ஸ்னால் இது ரெண்டு தான் எனக்கு தெரிஞ்சு மற்றெல்லாம் எல்லாம் இப்போ அதில் புது பே மேகசின்ஸு நியூஸ் பேப்பர்ஸ் பழைய நம்முடைய ஆர்ச்சிவ்ஸில் பார்க்கணும் இதை எப்படி ஹவுது கேரிட் அவுட்னு இது எதுக்குமே இந்த கவர்மெண்ட்டுக்கும் எதுக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே கிடையாது புத்திங்க இந்த கவர்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது அதனால் இதெல்லாம் இவங்க பண்ணுவாங்களான்னு தெரியல இன்னொன்று இந்த காஸ்ட் சென்சஸை வலியுறுத்தக்கூடிய கட்சிகளும் ரொம்ப உணர்வு ரீதியாக இருக்காங்களே ஒழிய அதில் இருக்கக்கூடிய பல டிஃபிகல்ஸையும் இதோட சைடு எஃபெக்ட்ஸ் அண்ட் அதர் ரீசன்ஸையும் பார்க்க மாட்டேன்றாங்க இட்ஸ் கோயிங் டு பி அ வெரி பிக் ப்ராப்ளம்னு ஒரு வியூ இருக்குது நீங்கள் வந்து தேன்கூட்ட கதை தான் இது கிளாசிக் எக்ஸாம்பிள் கர்நாடகாவில் நடந்துகிட்டு இருக்குங்க

பிகாஸ் சென்சஸ் இஸ் நாட் அன் செல்ஃப் அது அது ஒரு கேஸ்கேடுக்கான பிகினிங் பிகினிங் கோல்டன் வேர்ட்ஸ் சீரியஸ் ஆஃப் கேஸ்கேடிங் எஃபெக்ட் தொடர்ந்து நடக்கக்கூடிய பல விஷயங்கள் இமேஜின் சி அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியலுக்காக எந்த கேவலமான காரியத்தையும் செய்வாங்கன்றது ட்ரூத் எல்லா கட்சியும் இது பிஜேபி மட்டும் இல்லை காங்கிரஸும் சேர்த்து தான் நான் சொல்றேன் உங்களுக்கு வந்து அது அவ்வளவு ஈஸியான விஷயமும் கிடையாது ஏன்னு கேட்டீங்கன்னா மண்டல வந்து ராஜீவ் காந்தி எப்படி எதிர்த்தார் இன்னைக்கு அவரோட மகன் வந்து ஜாதியை தான் கையில் வச்சிட்டு நிற்கிறார் பீமனுக்கு கதா இதை மாதிரி ராகுல் காந்திக்கு ஜாதி பிஜேபிக்கு மதம் ராகுல் காந்திக்கு ஜாதி காஸ்ட் எவ்ரிவேர் எங்கே ஆரம்பித்து எங்கே வந்து நின்று இருக்குது பாருங்கள் சரி அவ்வளோ ஈஸியான விஷயமும் கிடையாது அது ஜாதி பிகாஸ் இவ்வளோ இஷ்யூஸை நம்ம பேசியிருக்கோம் இந்தியன் சொசைட்டியில் த ரோல் ஆஃப் காஸ்ட்ன்றது வந்து சச் அ காம்ப்ளிகேட்டட் சப்ஜெக்ட் அதில் போய் நீ என அவுட் ஆஃப் ஒன் இந்த போல் ஆஃப் ஒன் ஃபிஃப்டி ஒரு பீப்புள் எடுக்கிறன்றது வந்து இட் ட சரியான வார்த்தை காஸ்ட் கட்டிங் எஃபெக்ட் பிரதமர் மோடி அவர்கள் கடந்த பதினோரு ஆண்டுகளாக செய்யாத ஒரு விஷயம் குறிப்பாக அவர் எதிர்த்துட்டு வந்த விஷயம் கேஷ் சென்சஸை கேட்டவர்களை எல்லாம் அவர் மிக மோசமாக ரியாக்ட் பண்ணதை நம்ம பார்த்துருக்கோம் அர்பன் நக்சல்ஸுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாரு இந்தியாவையே கூறு போட பார்க்கிறார்கள் ஜாதியாக அப்படின்ற மாதிரி சொன்னாரு நம்ம வந்து ஒன்றா இருக்கிற வரைக்கும் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு மகாராஷ்டிரா தேர்தல் வரைக்கும் அவர் பேசினார் இந்துக்களாக தான் நம்ம இருக்கணும்னு எல்லாம் பேசியவர் இப்போது கேஷ் சென்சஸை அறிவித்திருக்கிறார் ஏன் அறிவிச்சிருக்காரு ஒய் நௌ எப்படி பார்க்குறீங்க சார் சரி அந்த நாள் வந்து பகல்காம் நடந்து கரெக்டாக ஒரு வாரம் பொறுத்து அந்த அறிவிப்பு வருது ஏன் எதுவுமே செய்யலை எந்த எதிர் நடவடிக்கையும் இல்லை ஐம்பத்தாறு இன்ச்சு மாமனிதர் என்ன செய்து கொண்டிருக்கிறாருன்னு கடுமையான விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருந்த காலகட்டம் அந்த நேரம் அது கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னால் டைவர்ஷனல் டாக்டிக்ஸுக்கு தான் அதை அனௌன்ஸ் பண்ணாருன்னு ஒரு வியூ இருக்குது அது தள்ள முடியாது ஆனால் அதை தாண்டி வந்து இதுக்கு மோடி ஒப்புக்கொண்டது ஆச்சரியமான நிகழ்வு நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அவருக்கு இது கடந்த காலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசும்பொழுது இது அர்பன் நக்சல்ஸோட குரல் இந்தியாவை கூறுபட போகிறார்கள் இதை தாண்டி அவர் சொன்னது இந்தியாவில் நாலு ஜாதி தான் பெண்கள் இளைஞர்கள் விவசாயிகள் ஏழைகள் இவ்வளோ தான் சொன்னார் அவர் இது எல்லாத்தையோட முக்கியமானது சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆர்எஸ்எஸ் அடிப்படையில் கோட்பாட்டளவில் எதிரானது ஏன்னா எண்ணிக்கை அளவில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்தியாவில் வந்து ஆதிக்க ஜாதிகளை சார்ந்தவர்கள் டாமினன்ட் கம்யூனிட்டிஸ் சோ கால் ஃபார்வேர்டு கம்யூனிட்டிஸ் தான் முக்கியமான எல்லா இடங்கள்லையுமே வந்து இருந்து கொண்டிருக்கிறார் கடந்த காலங்களில் வந்து மோடியோட பேச்சுன்றது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரானது கொள்கை அளவில் கோட்பாட்டு அளவில் ஆர்எஸ்எஸ் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரானது ஏனெனில் முக்கியமான பதவிகளில் டாமினண்ட் பொசிஷனில் குடியரசுத் தலைவர்லேருந்து துணை குடியரசுத் தலைவரிலேருந்து இப்போதான் மாதிரி இருக்குது அதை தாண்டி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ராகுல் ராகு ராகுல் காந்தி சொன்ன மாதிரி தொண்ணூற்றோரு பர்சன்ட் ஃபார்வர்டு கம்யூனிட்டி தான் இந்த மாதிரி வந்து பேராசிரியர்கள் கல்வி நிலையங்கள் தொழிற்கூடங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்பரேட்ஸ் ஆதிக்க ஜாதிகளுடைய டாமினன்ஸ் என்பது அவருடைய எண்ணிக்கைக்கு சற்றும் பொருந்தாது இப்போ ஒரு பத்து பர்சன்ட் என்னமோ டாமினன்ட் கம்யூனிட்டிஸ் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் வந்து கொள்கை வகுப்பில் வந்து அவங்க தான் முன்னணியில் இருக்காங்க வெளிப்படையாக சொல்கிறதுனா அவங்களோட பாப்புலேஷனுக்கு டிஸ்ப்ரப்போர்ஷனேட்டாக அவங்க வந்து கம்ப்ளீட்லி தேர் டாமினேட்டிங் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இது நம்ம தென் மாநிலங்களில் நம்ம ஓரளவு இதை வந்து ச சரி பண்ணிக்கிட்டே இருக்கோம் பிகாஸ் ஆஃப் ஹிஸ்டாரிக்கல் ரீசன்ஸ் ஸோ கோட்பாட்டளவில் ஆர்எஸ்எஸ் சாதிவாரி கணக்கெடுப்பு எதிரானது ஆர்எஸ்எஸ் தான் பிஜேபியை கண்ட்ரோல் பண்ணுது அதை மீறி இந்த முடிவை மோடி எடுத்திருப்பது என்பதே ஆர்எஸ்எஸை மீறி அவர் செயல்பட ஆரம்பிக்கிறார் என்பதற்கான ஒரு அடையாளமாகவும் எடுத்துக்கொள்ளலாம் பட் ஸ்டில் இந்த சென்சஸில் நிறைய சிக்கல்கள் இருக்குது ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுல எடுக்கப்பட்ட சென்சஸ்ல சாதிவாரி கணக்கடுப்பில் ஆல்ரெடி ஒரு ஃபோர் ஃபோர் தௌசண்ட் ப்ளஸ் காஸ்ட் வந்து அவங்க கையில் லிஸ்ட் வச்சுக்கிட்டு அதில் எந்த லிஸ்ட்டுன்னு நீங்கள் எந்த காஸ்ட்டுன்னு சொல்கிறீங்களோ அதை தான் எடுத்தாங்க இப்போ அந்த மாதிரியான மேப்பிங் எப்படி இருக்கிறதில் இவங்களை கொண்டு போய் ஃபிட் பண்ணி எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதுதான் நடந்தது முப்பத்தொண்டில் ந இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நாலாயிரத்தி சொச்சம் ஜாதி இன்னைக்கு நாலு லட்சம் ஜாதி இருக்கின்றான் தர் ஆர் ஃபோர் லேக் கம்யூனிட்டிஸ் இன்னொன்று இந்த கணக்கெடுப்பு வந்து ரொம்ப இட்ஸ் கோயிங் டு பி அ வெரி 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 டஃப் அண்ட் சீரியஸாக தான் போகுது எப்படின்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை சென்சஸோடு சேர்த்து நடத்த போகிறீங்க மக்கள் தொகை கணக்கெடுப்போட முப்பத்தொன்று மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கையில் லிஸ்ட்டு நீங்கள் கையில் வச்சுருக்கீங்களா ஆல்ரெடி உங்கள் கிட்டே லிஸ்ட்டு என்ன இருக்குது ஆந்த்ரபாலஜிஸ்டோட ரோல் இதில் ரொம்ப முக்கியமானது எவ்வளோ விதமான ஜாதி இருக்குன்றதை முதல்ல கவர்மெண்ட்டு கணக்கெடுக்கணும் அதுக்கு பிறகு தான் அந்த லிஸ்ட்டை வச்சு நீ வந்து இதில் பண்ண முடியும் உள்ள வர முடியும் இப்போ நீ வந்து கொஸ்டினர்கள் இல்லாத ஜாதியை ஒருத்தன் சொல்கிறான் போது நீ அதை எப்படி பதிவு பண்ணுவ இந்த சிக்கல் வருது ரெண்டாவது ஒரு ஜாதி வந்து ஒரு மாநிலத்தில் ஒரு கேட்டகரியில் இருக்குது இன்னொரு மாநிலத்தில் வேறு பேரில் இருக்குது ஸோ இந்த ப்ராசஸ் இஸ் கோயிங் டு பி ஹெர்கூலி அன் ஒன் அது எனவே அது ஒரு சப்ஜெக்ட் அது அப்புறம் பேசுவோம் இந்த முடிவுக்கு இவர் ஏன் வந்தார்னா அண்டர் கம்பல்ஷன் ஒன்று வந்து அந்த இமிடியட் ப்ரொவகேஷன் பகல்வா பகல்காமுக்கு பிறகு அவர் இப்போ டைவர்ஷனரி டாக்டிக்ஸ் மாற்றி மாற்றி எதாவது பண்ணணும் அது ஒன்று ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது என்னென்னா லாங் டேர்ம்ல இது முதல் காரணமாக கூட இருக்கலாம் எதிர்கட்சிகள் இதை பெரிய ஆயுதமாக கையில் வச்சிருக்காங்க குறிப்பாக ராகுல் காந்தி இந்த விஷயத்தை தான் பேசிகிட்டு இருக்காரு இந்தியா பிளாக் கணக்கெடுப்பை வலியுறுத்துது எதிர்கட்சிகளிடமிருந்து குறிப்பாக ராகுல் காந்தியிடமிருந்து அந்த ஏவுகணையை பிடுங்கிவிடக்கூடிய ஒரு வேலையை மோடி செய்திருக்கிறாருன்னு கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம் எப்படி பார்த்தாலும் இது வந்து எதிர்கட்சிகளுக்கு இவங்க வந்து காம்படிட்டிவாக பேசலாம் நான் சொல்லி தான் வந்தது அவங்க எங்களால் தான் வந்ததுன்னு பட்டு எதிர்கட்சிகளிடம் இந்த ஒரு அஸ்திரத்தையும் மோடி பிடிங்கி விட்டார் என்று கூட நாம் இதை புரிந்து கொள்ளலாம் இதுல இன்னொன்னு அடுத்து வரக்கூடிய விஹார் எலக்ஷன் சென்டருக்காகவும் நம்ம பாக்கலா இல்ல லாலுவெஜஸ்வியின் இதாகவும் அந்த டிமாண்டா இந்தியா பிளாக்க கம்ப்ளீட்டா எடுக்கிறதுன்னா அப்ப அந்த இடத்துல என்ன கேள்வி வரும்னா நீங்க ஒரு ஸ்ட்ராங்கான செயல் திட்டத்தையே குடுக்கலையே அதிகாரிகளோ அமைச்சர்களோ அதுக்கு அது சம்பந்தப்பட்ட கேள்விஸே அட்ரஸ் பண்ணாத போது இது வந்து நாம்கே ஆவாசா இருக்குங்கிற ஒரு பிரச்சாரம் ஏன்னா ராகுல் காந்தி ஒரு பாயிண்ட் சொல்றாரு ஏன்னா இப்ப பி எடுக்கப்பட்ட சென்சஸ்க்கும் தெலுங்கானால எடுக்கப்பட்ட சென்சஸ் காஸ்ட் சென்சஸ்க்கும் அடிப்படையில் வித்தியாசம் இருக்கு ப்ரவோகேட்டிவ் கொஸ்டின்ஸ் ப்ராப்பர் கொஸ்டின்ஸ் இருந்துனா தான் ஆக்சுவல் ரிசல்ட் வெளியில் வரும் அவர் தெலுங்கானாவில் எடுக்கப்பட்டது சரியான கணக்கெடுப்பு பீகாரில் எடுக்கப்பட்டது சரியான கணக்கெடுப்பு இல்லை ஃபிகர்ஸ் ஃபஜ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறார் சி எடுத் இந்த முடிவுக்கான காரணம் நம்ம இருக்கக்கூடிய மிக முக்கியமான அஸ்திரத்தை பிடுங்கி அவர்களை நிராயுத விடுவது அதை மோடி செய்திருக்கிறார் நம்பர் ஒன் இது லாங் டர்ம் சொல்யூஷன் லாங் டேர்ம் அஜெண்டா ஷார்ட் டேம் அஜெண்டா வந்து டைவர்ஷனரி டாக்டிக்ஸ் பகல்காம்லேருந்து இதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை எப்படி செய்ய போகிறாங்க வாட் இஸ் த ரோல் ஆஃப் ஆந்த்ரபாலஜிஸ்ட் ஏன்னா ஆந்த்ரபாலஜிஸ்டோட ரோல் இல்லாமல் இதை நீங்கள் செய்ய முடியாது நான் ஒரு இடத்துல படித்தது என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த சர்வேவை எடுக்கிறதுக்கு முன்னால் பிரிட்டிஷ்காரன் ஆந்த்ரபாலஜிஸ்ட்டுங்களோட ரோலில் மிகப்பெரிய அளவில் என்ஹான்ஸ் பண்ணி அவர்களோட உதவியால் தான் இந்த நாலாயிரத்து சொச்சம் சாதிகள் வந்து கணக்கெடுக்கப்பட்டிருக்கு அப்போ இருபத்தேழு கோடி மக்கள் தான் இன்றைக்கு உங்களுக்கு நூற்றி ஐம்பது கோடி கிட்டத்தட்ட வந்துடுது இதில் வந்து உங்களுக்கு முதல்ல ப்ரிப்பரேஷன் ஆஃப் த லிஸ்ட் ஆஃப் கேஸ்ட்ஸ் நாலு லட்சம் ஜாதிலாம் எப்படி இருக்கும்னு தெரியல நமக்கு அவ்வளோலாம் ஜாதி இருக்குமானு தெரியல ஏன்னா அது ஒரே ஜாதி பல பேர்கள் அழைக்கப்படுது அப்படின்னா வந்து இதை எப்படி இவங்க இந்த ப்ராசஸ் எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க இது ஒரு பெரிய சிக்கலாகவே இன்றைக்கி உருவெடுத்து கொண்டிருக்கிறது என்று தான் நான் பார்க்க வேண்டும் இந்த கேஸ்ட் சென்சஸ் அப்படிங்கிறது இவங்க ஏற்கனவே கொடுத்த சில விஷயங்களை நம்ம வச்சு பார்க்கும் பொழுது அடுத்தடுத்து இந்த சென்சஸை பயன்படுத்தி டீலிமிடேஷனோ அல்லது விமன் ரிசர்வேஷன் தேர்ட்டி த்ரீ பெர்சன்ட்டோ இதை நோக்கின விஷயங்களையும் இதை வச்சு தான் ஒரு ஒரு விஷயத்த காட்ட போகிறாங்களா ட்வெண்ட்டி நைன் எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை கொண்டு வர வாய்ப்பு இருக்கா எனக்கு என்னமோ டுவெண்ட்டி நைன் முன்னே பண்ணுவாங்களான்னு தெரியல இது ஏன்னா இது இதில் வந்து பல பிரச்சனைகள் உருவாகுன்றாங்க ஏன்னா இதை இதை வந்து ரொம்ப அறிவு ரீதியாக நம்ம அணுகணும் இந்த பிரச்சனையை சாதிவாரி கணக்கெடுப்புன்றது ஒரு அணுகுண்டு மாதிரியான சப்ஜெக்ட் அது ராகுல் காந்தி மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டே வந்து பிஜேபி மதத்தை கையில் எடுத்துக்கிச்சு ராகுல் காந்தி ஜாதியை கையில் எடுத்துக்கிட்டாங்கிறது எனவே அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஆஃப் காஸ்ட் சென்சஸ்ங்கிறது இட்ஸ் கோயிங் டு பீன் ஹெர்கூலியன் டாஸ்க் ஹெர்கூலியன் டாஸ்க் முதல்ல நீ லிஸ்ட் ஆஃப் ஜா காஸ்ட்ஸை நீ ப்ரிப்பேர் பண்ணணும் ரெண்டாவது எக்ஸிக்யூட் பண்ணும்போது இருக்கக்கூடிய சிக்கல் அதில் வந்து பலவிதமான நம்பர்ஸ் அதிகமாகுது போது இன்னைக்கு சலுகை அனுபவிச்சிட்டு இருக்கவன் அதை இழக்க விரும்ப மாட்டான் அப்போ கோ ஃபார் ஜுடிஷியல் இன்டர்வென்ஷன் அண்டர் இப்போ ஒரு ஜாதியோட எண்ணிக்கை ஒரு எக்ஸ் கம்யூனிட்டியோட எண்ணிக்கை வந்து குறையுது ஒய் கம்யூனிட்டியோட எண்ணிக்கை கூடுதுன்னா எக்ஸ் விட மாட்டான் எக்ஸ் வந்து கோர்ட்டுக்கு போவான் இந்த சர்வே அவன் கொஸ்டின் பண்ணுவான் ஐ திங்க் பாக்ஸ் எனக்கு தோணுது இது வேற வழி இல்லை ஆனால் இதில் இருக்கக்கூடிய இன்ஹெரண்ட் ரிஸ்க்கு இதை எடுக்கிறது முதல்ல கஷ்டம் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் இதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் இதுக்கு எக்யூப் பண்ணணும் எடுக்கணும் அந்த டைம்ங்கிறது இந்த மாதிரியான டைம் இல்லை அதையும் கூட லாஜிஸ்டிக் ப்ராப்ளம்ஸ் நான் சொல்றது வந்துரபாலஜிஸ்டோ அவங்க தான் அதை செய்ய முடியும் இது அரசியல்வாதிகளை செய்ய முடியாது அப்போ ஆந்த்ரபாலஜிஸ்ட் செய்யும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய கம்பல்ஷனில் வந்து எவ்வளோ தூரம் வந்து அவருடைய அக் அவர் அகாடமியாக அவர் சயின்டிஸ்ட் கம்யூனிட்டி பொலிட்டிசைஸ் ஆகிருக்குன்றது நமக்கு தெரியும் இன்னொன்று பிஜேபியோட நோக்கம் வந்து நல்ல நோக்கமாக இருக்க வாய்ப்பு குறைவு அவங்களோட நோக்கம் நல்ல நோக்கமாக இருக்க வாய்ப்பு குறைவு அவங்க கண்டிப்பாக வந்து இதை ஏதோ ஒரு கம்பல்ஷனில் எடுத்துருக்காங்களே ஒழிய ஹிந்து க கம்யூனிட்டியோட பவர் ஸ்ட்ரக்சர் டிஸ்டர்ப் ஆகிறது இப்போ உயர் ஜாதியாக இருக்கக்கூடியவங்க பிராமினிக்கல் ஸ்ட்ரக்சர் வந்து டிஸ்டர்ப் ஆகிறத அவங்க விரும்ப மாட்டாங்க அப்படின்னா பிராமணிக்கல் ஸ்ட்ரக்சருக்கு அடுத்த செகண்ட் கேட்டகரியில் இருக்கவங்க ஓகே பிராமணிக்கல் கேட்டகரி கூட அது தப்பிச்சிடும் அது வந்து ஏன்னா அவங்க மினி இன் நம்பர்ஸு எப்படி இருந்தாலும் அவங்களோட அந்த ஹெகமனி இருக்க தான் போகுது அதுக்கு அடுத்த கேட்டகரி இருக்குல்ல செகண்ட் ரேங்க் தேர்ட் ரேங்க் அவங்க எப்படி அவங்களோட பவர் ஈக்குவலி பிரியம் டிஸ்டர்ப் ஆகிறத விடுவாங்க சி இப்பட்னு கர்நாடகாவில் எடுத்துக்கோங்க இன்னைக்கு ரெண்டு கம்யூனிட்டி பவர்ஃபுல் ஒக்கலிகா லிங்காயத் ரெண்டு பேருமே அந்த கேஸ்ட் சென்சஸ் எதிர்க்கிறாங்க எழுபது பர்சன்ட் ஓபிசின்றது ரெண்டு பேருமே எதிர்க்கிறாங்க அந்த ரெண்டு பேரை மீறி பிஜேபியாலும் போக முடியாது காங்கிரஸ் ஆலையும் போக முடியாது இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் பிரச்சனை வரும் அப்போ கவர்மெண்ட் எப்படி இதை ஹேண்டில் பண்ண போகுது ஸோ இந்த கேஸ்ட் சென்சஸ் இன்னைக்கு வரவேற்கக்கூடியவங்க அத்தனை பேருமே இதில் இருக்கக்கூடிய இன்ஹரண்ட் டேஞ்சர்ஸை வந்து பார்க்காம இருக்காங்கன்னு தான் தோணுது நீங்கள் மண்டலுக்கு பிறகு ஒரு பெரிய சமூக கொந்தளிப்பு வந்து அதுக்கு பிறகு தான் அது சப்சைட் ஆச்சு இப்போ உங்களுக்கு அது முப்பத்தஞ்சு வருஷத்துனால இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து ஒவ்வொரு ஜாதியும் தர் மசில் அண்ட் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் ஒரு ஜாதி இருக்குது அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கக்கூடிய பவர் ஈக்குவலி பெரியத்தை அதை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா என்ன மாதிரியான கட்டாஸ்ட்ராஃபிக் கான்சிக்வன்சஸ் வரும்ன்றத நீங்களே புரிஞ்சுக்கலாம் மண்டல் கமிஷனுக்கு எதிராக அன்றைக்கு பெரிய விஷயங்களை லீட் பண்ணதே பிஜேபி இவருடைய குரு லால் கிருஷ்ண அத்வானி அவர்கள் ரத யாத்திரை மற்ற விஷயங்கள்ல கொண்டு போனாங்க ஆட்சி கவிழ்ப்புங்கிற இடத்தை நோக்கி வரைக்கும் கூட அது போச்சு ஆனா இப்ப இந்த இடத்துல அந்த சோஷியல் ஜஸ்டிஸ்ங்கிற பேட பிஜேபி எப்படி எடுக்கும் அவங்க எதுல இருந்து வளர்ந்தார்களோ அதுக்கு ஆல்டர்னேட்டா இன்னொரு சைடு அவங்க போயிடுவாங்களாங்கிறது இல்ல அது போனா ஆச்சரியம் இல்ல ஏன்னா இன்னைக்கு ஓபிசி எம்பிசியோட கன்சல்டேஷன் நோக்கி தான் அந்த பார்ட்டி போயிட்டு இருக்குது சி மோடி இஸ் அ ஓபிசி லீடர் ஆனால் ஓபிசி லீடரை வச்சுட்டு ஹிந்துத்துவ அஜெண்டாவும் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க ஸோ மோடி மண்டல் டூ பாயிண்ட் ஜீரோ வந்து டிஃப்ரெண்ட் பேராமீட்டரில் இருக்கும் ஏன்னா கையில் வேறு அதிகாரம் இருக்குது ஹிந்து கன்சல்டேஷன் போவாங்க அதனால தான் இந்த சென்சஸ்ஸே முதல்ல காஸ்ட் சென்சஸ்ஸையே இருதய சுத்தியோட மோ கவர்மெண்ட் எடுக்குமான சந்தேகம் இருக்குது ஆக்சுவல் ஃபிகர்ஸ் வெளியில் வர அளவுக்கு அவங்க கொஸ்டின்ஸ் இருக்கும் ஏன்னா கொஸ்டினர் ரொம்ப முக்கியன்றாங்க இந்த சாதிவாரி கணக்கெடுப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் வந்து கொஸ்டினர் ரொம்ப முக்கியம் ஏன்னா அதுலேயே ஃபட்ஜ் பண்ணலாம் நிறையா ஏன்னா இது வரைக்கும் சயின்டிஃபிக் ஆட்டிடியூடுக்கும் பிஜேபி கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அறிவுக்கும் பிஜேபிக்கும் சம்மந்தமே இல்லைன்னு கூட ஒரு ஜோக் உண்டு அந்த மாதிரியான விஷயந்தான் இது வந்து இசு நீங்கள் நான் திரும்பவும் சொல்கிறேன் மோட சாப்பிடண்டை என்ன எப்போ எடுப்போம் ஃபண்டிங் எவ்வளோ இதெல்லாம் இருக்குது என்ன செய்ய போகிறீங்க சும்மா வாயில் வந்து அனௌன்ஸ் பண்ணியாச்சு எப்போ செய்ய போகிறேன் எப்படி செய்ய போகிறேன் ஹவு ஆர் கோயிங் டு டூ இட் ஏன்னா இப்போ அந்த டைம் ஃப்ரேமை வந்து நீங்கள் வந்து இப்போ இருபத்தாறில் எடுக்கிறேன்னா இருபத்தா போய் இப்போ நோட் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி பேட் எடுத்துகிட்டு போய் சென்சஸ் எடுக்கிற மாதிரி எடுத்துட முடியாது காஷ் சென்சஸ்க்கு வந்து இட் நீட்ஸ் இட்ஸ் நீ இட் நீட்ஸ் ட்ரைனிங் அதுக்கு முன்னால் இட் நீட்ஸ் டேட்டா சொன்ன மாதிரி நாலு லட்சம் ஜாதி இருக்குன்னு சொல்கிறான் ஆந்த்ரோ திரும்பவும் சொல்கிறேன் ஆந்த்ரபாலஜிஸ்டோட ரோல் என்னன்னு கவர்மெண்ட் வாயை திறந்து கூட எதுவுமே பேசல அஸ்வினி வைஷோ அதை பற்றி எதுவுமே பேச மாட்டேன்றார் ஆக்சுவலாக இப்போ இருக்க டிபேட் வந்து அதை நோக்கி போகணும் இதை எடுக்கிறது இல்லை எல்லாரும் மாற்றி மாற்றி நான் தான் ஆறுறோம் நான் தாங்க ஆறுறோன்னு மார்க் தட்டிக்கிறாங்க திமுகலேருந்து பாமகலேருந்து காங்கிரஸ்லேருந்து எல்லாரும் எடப்பாடி எடப்பாடி வந்து எல்லாருமே எக்ஸ்வைசட் எவ்ரி டைம் டிக் ஹாரி இஸ் கிளைமிங் ரெஸ்பான்சிபிலிட்டி ஏன்னா வந்து விக்டோரியாஸ் மெனி ஃபாதர்ஸ் டிஃபிடஸ் நான்ன்னு வாங்க அந்த மாதிரி எப்படி எடுக்க போகிறீங்க என்பதை பற்றி யாருமே வாய் திறந்து பேசலை ஏன்னா இது வந்து ரொம்ப சயின்டிஃபிக் அப்ரோச் தேவைப்படக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் இப்ப எதிர்கட்சிகளிடமிருந்து இந்த வெப்பனை அப்படிங்கிறது பொலிட்டிகலி நம்மளால் பார்க்க முடியுது ஆனா ஆர்எஸ்எஸ் பண்றதுங்கிறது மோடிக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் இல்ல தெரிந்தே அதை தொட்டு இருக்கிறார்களாங்கிற ஒரு கேள்வி இல்ல வேற வழி இல்ல இதை தொடர்லன்னா என்னோட பதவிக்கு ஆபத்து வந்துடும் மோடி வந்து இப்ப பகவத் கூட்டு அவர் வீட்டில் பார்த்தார் எல்லாருமே நினைச்சாங்க பாகிஸ்தான் மேல வார் டிக்ளேர் பண்ண போறாரு தான் முதல்ல பகவத்தை பார்க்குறாரு கிடையாது இதுக்காக தான் பார்த்துருக்காரு கேஸ்ட் சென்சர்ஸுக்கு ஆர்எஸ்எஸ்ஸை கன்வின்ஸ் பண்ணி ஆகணும் இப்போ கூட நான் சொல்கிறேன் ஆர்எஸ்எஸ்குள்ளே எல்லாரும் கன்வின்ஸ் ஆகிட்டாங்களா நமக்கு தெரியாது அதனால தான் ஃபவுல் பிளேக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நான் சொல்கிறேன் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஃபவுல் பிளேக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஏன் ஃபவுல் பிளேக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஜெனுவின் ஃபிகர்ஸ் வெளியில் வந்துன்னா அது பிஜேபிக்கு ஆப்பு வச்ச மாதிரி ஆகிடும் ஏன்னா டாமினன்ட் கம்யூனிட்டிஸ் இப்போ இருக்க பிராமணிக்கல் ஆர்டர் டிஸார்டர் ஆகிறது அவங்க விரும்ப மாட்டாங்க ஒரு பக்கம் ஓகே பிராமணிக்கல் ஹையராரிக்கி அஃபெக்ட் ஆகாது பிகாஸ் தேர் வெரி மினிஸ்கியூல் ஸ்கூல் நம்பர்ஸ்னு விட்டுட்டாலும் அதுக்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள் இருக்காங்கல்ல டாமினன்ட் கம்யூனிஸ்ட் இருக்காங்கல்ல அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பவர் ஈக்குவலி வந்து கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆகுதான் போகுது அதை வந்து எப்படி வந்து பிஜேபியால் பொலிட்டிக்கலி எப்படி வந்து அது கொடுக்கக்கூடிய வேலை என்ன சரி ராகுல் காந்தியுமே வந்து இதோட சீரியஸ்னஸ் தெரியாமல் தான் இதை கண்டினியூஸாக பேசுகிறாருன்னு ஒரு வியூ இருக்குது ஏன்னா இது வந்து ரொம்ப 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 டைனமிக்கான ஒரு சப்ஜெக்ட் இட்ஸ் அ பவர் டைனமிக் இட்ஸ் அ டைம் பாம் வெடிச்சு செதுவும் மண்டல் பீரியட்ல இருந்தது வேறங்க அது ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டேஜ் தான் இப்போ நீ கணக்கெடுப்புக்கு போற நீ ஏன் எவ்வளோ ஜாதின்றது வந்து இப்போ ஒவ்வொரு ஜாதியும் கிளைம் பண்ணுறாங்கல்ல எனக்கு இவ்வளோ நம்பர் உனக்கு அவ்வளோ நம்புன்றாங்க என்ன முறைகிட்ட நீ பண்ணலை இப்போ புதுசாக நீ போகும்பொழுது வரக்கூடிய சிக்கல்கள் கனவிலும் கருதாத சிக்கல்களாக இருக்கும் நடக்கும் சார் ஒரு விரிவான ஒரு இடல் ஏன்னா ஒரு ஓப்பன்னஸ் இருந்தால் தான் அப்போசிஷனோ இல்லை மற்ற பார்ட்டிஸோ இல்லை சிவில் சமூகமோ அல்லது இன்டெலக்சுவல்ஸோ போய் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ண முடியும் அவங்க அதை வந்து ஒரு க்ளோஸ்டு இதுக்குள்ளேயே எல்லாத்தையும் பண்றாங்கன்னு பொழுது இன்னும் கூடுதல் சந்தேகங்களையும் கூட உருவாக்குகிறது பட்டு ஃபர்தர் இதில் கொஞ்சம் வெளிச்சத்து பார்த்துறாங்களா அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் ஒரு விரிவான ஒரு இடல் நம்ம நேரத்துக்கு நன்றி நன்றி